Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் Economic Times, CNBC TV 18, Money Control, NDTV ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் SEBI ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி June 18 மார்க்கெட்டுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னென்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். இந்தியன் கவர்மெண்ட் ஸ்டீல் இம்போர்ட்டை ரெடியூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க 50% வரைக்கும் இந்த ஃபினான்ஷியல் இயர் 26இல். ஸ்பெஷல் டேக்ஸஸ்லாம் இம்போர்ட்டட் ஸ்டீல் மேலே போட போகிறதா சொல்லியிருக்காங்க யூஸிங் சேஃப்கார்ட் டியூட்டிஸோட. ஸோ இந்த டேக்ஸஸ் வந்து ஃபாரின் ஸ்டீலை மோர் எக்ஸ்பென்சிவாக மாற்றும். அதே சமயத்தில் இந்தியன் கம்பெனிஸ்க்கு பெட்டர் காம்படிட் பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கும் ஃபாரின் கம்பெனிஸோட. So even though Indian world economy வந்து வீக்காக இருந்தாலும் இந்தியா வந்து more and more steel utilise பண்ணிகிட்டு இருக்காங்க. So every person in India right now பார்த்தீங்கன்னா 104 kilogram of steel per year use பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட். அதே 2030இல் இது ஒன்று இன்க்ரீஸ் ஆகும், 155லேருந்து 160 கிலோகிராமாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் India will need lot of ஸ்டீல்னு சொல்லியிருக்காங்க. So this is good for Indian steel companies. Indian Oil வந்து கேஸ் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. எல்என்ஜி கேஸ் யாருக்குன்னா என்டிபிசியோட நியூ பவர் பிளான்ட் இன் அந்தமான் நிக்கோபாரில் வரப்போகுது. ஸோ அதுக்கு தான் சப்ளை பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க இந்தியன் ஆயில். ஸோ என்டிபிசி இந்த பிளான்ட் பில்ட் பண்ணுறதுக்கு இப்போ லேண்ட் சர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ சர்ச் பண்ணி முடித்தோடனே சர்ச் பண்ணி அந்த பிளான்ட் ரெடி ஆனோடனே எப்போ ஒர்க் ஸ்டார்ட் ஆகும்னா 2027 ஆர் 2028இல் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மெயினாக இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறாங்கன்னா க்ளீன் எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக தான் யூஸ் பண்ண போகிறாங்க to supply to that Andaman and Nicobar. Vedanta Hindustan ஜிங்க்ல உள்ள ஸ்டேக்கை செல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. பிளாக் டீல் மூலமாக தான் இன்றைக்கி நடக்க போகுது. So before market opens, market open பண்ணுறதுக்கு முன்னாடியே நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க வேதாந்தா. ஸோ இது செல் பண்ணுறது மூலமாக கிடைக்கிற பணத்தை அவங்க லோனை வந்து அடைக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. நியூ ப்ராஜெக்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிளாக் டீல் மூலமாக ஹிந்துஸ்தான் ஜிங்கோட ஷேர் ப்ரைஸ் வந்து வேரி ஆகலாம் இன் ஷார்ட் டேர்மில். பாலிகேப் இந்தியா கான்ட்ராக்ட் ஒன் பண்ணியிருக்காங்க. 6448 க்ரோருக்கான கான்ட்ராக்ட் யார்கிட்டேருந்து கிடச்சிருக்குன்னா பிஎஸ்என்எல் கிட்டேருந்து கிடச்சிருக்கு. யார் ஃபண்ட் பண்ணுறாங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன் ஃபண்ட் பண்ணுறாங்க. ஸோ மெயினாக இதோட எய்ம் என்னென்னா ஹை ஸ்பீட் இன்டர்நெட்டை வில்லேஜ்லேயும் பஞ்சாயத்துலேயும் கொடுக்கணும். ஸோ மெயினாக எந்த ஸ்டேட்ஸில் கொடுக்க போகிறாங்கன்னா கர்நாடகா, கோவா அண்ட் புதுச்சேரியில் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமாக ரூரல் ஏரியாஸில் உள்ள கனெக்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க BSNL along with Polycab.
Jio BlackRock mutual fund launch பண்ணியிருக்காங்க. அலாதின்ற ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்ஃபார்மை லான்ச் பண்ணியிருக்காங்க இந்தியாவில். ஸோ இது மூலமாக இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது better using global technology and data use பண்ணி எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. இது மெயினாக யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, low cost digital first mutual fund services for Indian இன்வெஸ்டர்ஸ்க்கெல்லாம் இது மெயினாக சப்போர்ட்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஜியோ பிளாக்ராக். NSE அவங்களோட வீக்லி எக்ஸ்பைரியை சேஞ்ச் பண்ணுறாங்க டியூஸ்டேக்கு. BSEயில் சென்செக்ஸோட எக்ஸ்பைரியை தேர்ஸ்டேக்கு மாற்றுறாங்க. இது எப்போ அமலுக்கு வருதுன்னா செப்டம்பர் 1லேருந்து அமலுக்கு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. CG Power and Industrial Solution, இது முருகக்கா குரூப்போட ஒரு பார்ட். இவங்களுக்கு ஒரு பிக்கஸ்ட் ஆர்டர் கிடச்சிருக்கு. 641 க்ரோருக்கான order Power Grid Corporation of India கிட்டேருந்து கிடச்சிருக்கு. SEBI பேன் பண்ணியிருக்காங்க. சஞ்சீவ் பன்சில் அண்ட் 11 அதர்ஸை ஸ்டாக் மார்க்கெட்லேருந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டி பண்ணியிருக்காங்க. சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பிஃபோர் அதர்ஸ் மித்தவங்கெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே இவங்க இந்த இன்ஃபர்மேஷனை யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேருந்து நிறையா ப்ராஃபிட்டும் பார்த்துருக்காங்க. எவ்வளோ பார்த்துருக்காங்கன்னா 11.37 crore profit பார்த்துருக்காங்க. ஸோ SEBI அதனால் இவங்கள பேன் பண்ணியிருக்காங்க. எந்த ஸ்டாக்கும் பை பண்ணக்கூடாது, செல் பண்ணக்கூடாதுன்னு பேன் பண்ணியிருக்காங்க. இவங்க பார்த்த அந்த ப்ராஃபிட் 11.37 crore ப்ராஃபிட்டை ரிட்டர்ன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க SEBI. GMR Airports Limited yesterday என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களோட பேசஞ்சர்ஸ் வந்து 1 crore handle பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மே மாதம் 2025ல் மட்டும் அபவுட் 1 crore passengers அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இயர் ஆன் இயர் கம்பேரிசனில் பார்க்கும்போது 0.8% நாங்கள் பேசஞ்சர் ஹேண்டிலில் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதா சொல்லியிருக்காங்க, 0.8%. ஸோ இது ஒரு மாடஸ்ட் இன்க்ரீஸ் தான், பட் ஆனால் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதா சொல்லியிருக்காங்க GMR Airports. Ugro Capital buy பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ப்ரோஃபெக்டஸ் கேபிட்டலை 1400 க்ரோருக்கு பை பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இன் ஆல் கேஷ் டீலில் தான் நடக்க போகுது. So to expand its lending to, இது மூலமாக அவங்க ஸ்மால் அண்ட் மீடியம் பிஸ்னஸ்க்கு லெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. So they are paying this little more money. அதாவது நெக்ஸ்ட் இயரில் 2025 to 26இல் அந்த ப்ரோஃபெக்டஸோட ஒர்த் எவ்வளோ இருக்குமோ அதை விட அதிகமாக கொடுத்து தான் வாங்க போகிறதா சொல்லியிருக்காங்க யூக்ரோ கேபிட்டல். ஸோ யூக்ரோ கேபிட்டல் ஆல்ரெடி இவங்க ஷேர்ஸை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்களோட ஸ்டேக்ஸை செல் பண்ணியிருந்தாங்க. அந்த மணியை யூஸ் பண்ணி தான் இந்த ப்ரோஃபெக்டஸ் கேபிட்டலை வாங்க போகிறதா சொல்லியிருக்காங்க யூக்ரோ.
இந்தியா பிளான் பண்ணுறாங்க virtual power purchase agreement போட போகிறதா சொல்லி பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு நியூ சிஸ்டம். கம்பெனிஸ்லாம் சப்போர்ட் அண்ட் ட்ரேட் பண்ணலாம், Renewable Energy யை சப்போர்ட் அண்ட் ட்ரேட் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணி விர்ச்சுவல் பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட்டை யூஸ் பண்ணி பண்ணலாம். பட் வித்தவுட் ஃபிசிக்கலாக எந்த பவரும் ரிசீவ் பண்ணாமல் இது பண்ணலாம் இந்த விர்ச்சுவல் பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் மூலமாக. ஸோ இது மூலமாக அவங்களுக்கு க்ரீன் எனர்ஜி கிரெடிட் கிடைக்கும். இது மூலமாக Renewable Energy கோல்ஸை மீட் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்தியன் மெடிசின் கம்பெனிஸ்லாம் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்காங்க குளோபல் வெயிட் லாஸ் மார்க்கெட்டில் என்ட்ரு ஆகிறதுக்கு. மெயினாக எந்த ட்ரக்குன்னு பார்த்தீங்கன்னா Semaglutide. இது ஒரு வெயிட் லாஸ் ட்ரக்கு. ஸோ இதுக்கான பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பிக் ஃபார்மாஸ் கம்பெனி கிட்ட தான் இருந்தது. அவங்க கிட்டேருந்து இப்போ எக்ஸ்பீரி ஆக போகுது 2026இல். ஸோ எக்ஸ்பைரி ஆன பிறகு இந்தியன் கம்பெனிஸ்க்கு இது சீப்பர் வெர்ஷன்ஸில் கிடைக்கும். ஸோ ஜென்ரிக் வெர்ஷன்ஸில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் மெனி பீப்புள் இந்த வேர்ல்டில் இந்த வெயிட் லாஸ் மெடிசின்காக வாண்டடாக இருக்குது. ஸோ இந்த இது வந்துருச்சுன்னா ப்ரைஸஸும் ட்ராப் ஆகும், டிமாண்டும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்தியன் கம்பெனிஸ் இதுலேருந்து பிக் ப்ராஃபிட்ஸ் பார்க்கலாம் by selling this medicine globally. Punjab National Bank, so government bank, இவங்க எஸ்டர்டே என்ன சொல்லியிருக்காங்கன்னா 21% ஓனர்ஷிப் ஸ்டேக்கை செல் பண்ணியிருக்காங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா company called India SME asset reconstruction கம்பெனியில். ஸோ இது செல் பண்ணது மூலமாக பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்குக்கு 34 crore கிடச்சிருக்கு. US central bank Federal Reserve வந்து 2 day meeting yesterday start ஆயிருக்கு. ஸோ எதுக்கான மீட்டிங்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டு அதை பற்றின மீட்டிங், அது எவ்வளோன்னு டிசைட் பண்ணுறதுக்கான மீட்டிங் எஸ்டர்டே ஸ்டார்ட் ஆயிருக்கு. நிறைய பீப்புள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் எந்த மாற்றமும் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. So even though president has been asking for rate கட்டாக இருந்தாலும் கூட எந்த மாற்றமும் இருக்கான்னு தான் மோஸ்ட்லி பீப்புள் சொல்கிறாங்க. ஸோ அதேமாரி ஃபெட்டும் ரேட்டை சேஞ்ச் பண்ண போகிறதில்ல. So current economic situation focus பண்ணி அவங்களும் ரேட் சேஞ்ச் பண்ண போகிறதில்லன்னு சொல்லியிருக்காங்க ஃபெட். TVS Motor company by பண்ணியிருக்காங்க 39.50 lakh shares, அதாவது 0.90% ஸ்டேக்கை டிவிஎஸ் சப்ளை செயின் சொல்யூஷன்ஸில் வயா பிளாக் டீல் மூலமாக பை பண்ணியிருக்காங்க 144 பெர் ஷேர்னு. யார் செல் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Autham investment and infrastructure sell பண்ணியிருக்காங்க. அஸ் ஆஃப் மார்ச் 2025 வரைக்கும் TVS Motor கிட்ட எவ்வளோ இருந்ததுன்னா 4% ஸ்டேக் இந்த கம்பெனியில் இருந்தது. இப்போ 4.90%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பிபிஎஃப்ஏஎஸ் மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க 46.27 lakh shares, அதாவது 7.27% ஆஃப் Zydus Wellness இல் பை பண்ணியிருக்காங்க. எவ்வளோக்குன்னா 1900 பர் ஷேர்னு பை பண்ணியிருக்காங்க. யார் செல்லராக இருந்திருக்காங்கன்னா ரெப்சி கேர் எல்எல்பின்றவங்க செல்லராக இருந்திருக்காங்க.
Arisinfra Solution IPO இன்னைக்கு லான்ச் ஆகுது. ஸோ எவ்வளோக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ் மூலமாக 224.8 க்ரோருக்கு எஸ்டர்டே வே ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ் முடிஞ்சிச்சு. எஸ்டர்டே பை பண்ணியிருக்காங்க. கம்பெனி எவ்வளோக்கு ரைஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 204.6 க்ரோருக்கு ரீபே பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க அவங்க ரைஸ் பண்ண மணியை. அனதர் 225 க்ரோர் வந்து பார்த்தீங்கன்னா டே டு டே பிஸ்னஸ் நீட்ஸ்க்கு, ஒர்க்கிங் கேபிட்டலுக்கு யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மித்த பேலன்ஸ் உள்ளதெல்லாம் ஜென்ரல் கம்பெனி பர்பஸ்க்காகவும் ஃப்யூச்சர் பிஸ்னஸ் பர்ச்சேஸ்க்காகவும் யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க ஆரிஸ் இன்ஃப்ரா. ஸோ இந்த ப்ரைஸ் வந்து ஐபிஓட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 210 and to 222 per ஷேர்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எவ்வளோ ப்ரீமியமில் போயிட்டுருக்குன்னா இன்றைக்கி அபவுட் 25 பர் ஷேர்னு போயிட்டுருக்கு. அதாவது 222 plus 25 around 247ன்னு லிஸ்டாக வாய்ப்பு இருக்கிற மாரி கிரே மார்க்கெட் ப்ரீமியம் காமிச்சிட்ருக்கு. இதுமாரி யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் அப்டேட்ஸ் வேணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.